Hi guys, welcome to my channel. நம்ம வந்துட்டு இப்போ வந்து நான் 2 ரோலில் வந்துட்டு ஒரு பேஸ்கெட் போட்டுட்ருக்கேன். ஸோ அதுதான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இதுக்கு வந்துட்டு 9 பீஸ் வந்து ஒயிட் கலர்லேயும் 18 பீஸ் வந்துட்டு ப்ளூ கலர்லேயும் நான் எடுத்திருக்கேன். 7 அடிக்கு வந்துட்டு 27 பீஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு ஆர்டர் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதோட கட்டம் எப்படி போட்டிருக்கேன்னா 9, திரும்ப அகெயின் 9 ஒயிட்டு, திரும்ப அகெயின் 9 ப்ளூ, இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட் லைன் வந்துட்டு நான் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ரெண்டாவது லைன் போடணும். ரெண்டாவது லைன் நான் வந்து இந்த அடி ஃபுல்லாக வந்துட்டு ஒயிட் கலரில் போட போகிறேன். So white colour running wire தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது செகண்ட் லைன் போட்டுட்ருக்கோம். ஓகேவா? இதே மாதிரி தான் அடி போடணும். ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அடி போடுறதுக்குன்னு தனியாக வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. 7 அடிக்கு கட் பண்ணணும், 27 பீஸு. அது வந்துட்டு என்ன வேணால் டிசைனில் போடலாம். ஸோ இந்த கட்டம் டிசைன் வந்துட்டு நான் 9 9ஆக பிரிச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக 3 கலராக கூட எடுத்துக்கலாம். இன்னொரு கலர் எடுத்துக்கிட்டு கூட ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் வர மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவுமே ஒரு டிசைனாக வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நான் வந்துட்டு அடி வந்துட்டு இப்படி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே ஒயிட் கலர்லேயே போட்டுடலாம் அப்படின்னு. ப்ளூ கலர் வந்துட்டு மேலே ஏற்றும் போது அதிகமாக போட்டுக்கலான்னு. இப்போ வந்து சென்டரை வந்துட்டு ஃபஸ்ட் லைன் போட்டேன் இல்லையா, அதை மார்க் பண்ணி ஒரு சைடு வந்துட்டு ஒரு லைன் போட்டுட்டேன். இப்போ அதை திருப்பிக்கிட்டு இன்னொரு சைடு வந்துட்டு இன்னொரு லைன் போட்டுட்ருக்கேன். இப்போ மொத்தம் 3 லைன், மூணாவது லைன் போட்டிருக்கேன். ஸோ 9 லைன் போட போகிற மொத்தம் சென்டரை மார்க் பண்ணிவிட்டு மேலே 4 கீழே 4 அந்த மாதிரி போட்டுக்கணும். 11 லைன்னா சென்டரை மார்க் பண்ணிவிட்டு மேலே 5 கீழே 5 அந்த மாதிரி போடணும். ஸோ நம்ம வந்து 10 லைன்லேயே வந்துட்டு அடி ரெட்டைப்படையில் எப்படி போடுறதுன்னு வந்துட்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போன வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது கேப்ஷன்லேயே நம்ம கொடுத்துருப்போம் தம்ப்நெயிலில் அடி எப்படி 10 லைனில் போடுறது அந்த மாதிரிலாம் போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும். நான் வந்துட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அடி போட்டு முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் அடி போட்டு முடிச்சிட்டேன். 9 லைன் எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஸோ இப்போ வந்துட்டு நான் மேலே ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ இதே மாதிரி ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிட்டு சைட்லேருந்து ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கூடை ஏற்ற இறக்கமாக வரும். அதை வந்து மடித்து சொருகும் போது உங்களுக்கு இது தெரியாது, சொருகுன ஏற்ற இறக்கம் தெரியாமல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிங்கன்னா அப்படியே தெரியும். அதனால் வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு 8 லைன் போடணும். அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் 8 லைனு, திரும்ப வந்துட்டு ப்ளூ கலரில் 8 லைன் போட்டு 9வது ஒரு லைன் போட்டு அந்த 9வது லைனை மடக்கி சொருகிடணும். ஸோ வந்துட்டு 3 8 24 லைன் வந்துட்டு உங்களுக்கு கூடையில் தெரியும். ஒரு லைன் மடங்கிடும், 25 லைன் மொத்தம் டோட்டலாக தெரியும். இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். கூடை ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. நான் ஒரு சைடு சொருகியே முடிச்சிட்டேன். 2 4 6 8 இருக்குது. 2 4 6 8, இதில் 2 4 6 8 9 லைன் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ அந்த 9வது லைனை தான் நான் சொருகிட்டுருக்கேன். கொஞ்சம் நான் ஓரளவு சொருகி முடிச்சிட்டேன் பாதி. ஸோ வீடியோவில் காமிச்சிட்டு மீதி சொருகிக்கும் அப்படின்னு தான் வச்சுருந்தேன். ஸோ வந்துட்டு அடி பாருங்கள், இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. உங்களுக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு இது ஃபுல்லாக நம்ம சொருகிட்டு பொடி போடும்போது காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு பொடி வந்துட்டு 4 ஒயர் யூஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பொடி ஹைட்டாக கேட்டதுனால 5 அடிக்கு நான் கட் பண்ணி நான் வந்துட்டு பொடி போட்டுட்ருக்கேன். ஸோ பொடி நல்லா அகலமாகவும் ஹைட்டாகவும் போட்டால் வந்துட்டு அவங்க வந்துட்டு கஸ்டமர் சொன்னாங்க ஷோல்டரில் மாட்டிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு. அதுக்காக வந்துட்டு அந்த மாதிரி நம்ம வந்து பொடி போட்டுட்ருக்கோம். ஸோ இன்னுமே வந்துட்டு 5.25 அடி கூட வைக்கலான்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்சிச்சு, அதனால் வந்துட்டு 5.25 அடி நெக்ஸ்ட்டு நான் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். பொதுவாக நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.5 அடி கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த புடியும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹேண்டில் முடித்து கூட வந்துட்டு ஃபினிஷிங் இப்படி தான் வந்திருக்கு. ஸோ நல்லா இருக்கும் பாருங்கள். ப்ளூ கலர் அதிகமாக கூடையில் போட்டனால புளிக்கு வந்துட்டு ஒயிட் கலர் அதிகமாக வந்துடுச்சு. ஏன்னா blue colour wire running wire கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அது ஒரு ஒயரும் 3 ஒயரும் ஒயிட் கலரில் வச்சு நான் பூ போட்டிருக்கேன், புடி ஹேண்டில் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒயிட் தான் அதிகமாக தெரியுது. ஸோ நீங்கள் வந்துட்டு இது 2 ரோல் வந்து இந்த கூடைக்கு வந்துட்டு கரெக்டாக ஆகிடுச்சு எனக்கு. இதே மாதிரி போட்டு பார்க்கணும் அப்படின்னா நீங்களும் இதே மெஷர்மெண்ட் எடுத்து போட்டு பாருங்கள். Okay, thank you.